கோவை PSG tech முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி பிளாட்டினம் ஜூப்ளி கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக நடைபெறவுள்ள இதில் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் இருந்து சுமார் 5000 பேர் பங்கேற்க உள்ளதாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தகவல். கோவை அவிநாசி சாலையில் செயல்பட்டு வரும் PSG தொழில்நுட்ப கல்லூரி தனது 75 ஆண்டுகால சிறப்பை கொண்டாடும் வகையில் PSG tech கல்லூரியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி ஜனவரி 9ஆம் தேதி துவங்கி 11ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் நிகழ்ச்சி தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இதில் நிகழ்ச்சிக்கான சேர்மன் டி நந்தகுமார், கல்லூரி முதல்வர் பிரகாசன், முன்னாள் மாணவர்கள் அமைப்பு தலைவர் we Krishnakumar, ஒருங்கிணைப்பாளர் கே சுரேஷ்குமார், ரவிசெல்வன் அரசு, PSG தொழில்நுட்ப கல்லூரி தொடங்கப்பட்ட ஆண்டின் முதல் மாணவர் சோமசுந்தரம் ஆகியோர் பேசினர். விழாவில் PSG தொழில்நுட்ப கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் காசி கவுண்டன், வேலுச்சாமி உள்ளிட்டோர் முக்கிய விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைக்க உள்ளதாக தெரிவித்தனர். இந்த விழாவில் மிஷன் கர்மயோகி பாரத் அமைப்பின் தலைவர் மற்றும் டாடா கன்சல்டன்சி சர்வீஸின் முன்னாள் தலைமை செயல் அதிகாரி மற்றும் நிர்வாக இயக்குநர் ராமதுரை அவர்கள் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு விருதுகளை வழங்க உள்ளதாக தெரிவித்தனர். மேலும் 100 முன்னாள் மாணவர்கள் பல்வேறு துறைகளின் கீழ் தங்கள் நிபுணத்துவத்தை மாணவர் சமூகத்துடன் பகிர்ந்து கொள்கின்றனர். அறிவு பரிமாற்ற நிகழ்வு என நடைபெறும் இதில் தொழில், தொழில் முனைவு, ஆராய்ச்சி, பொது சேவை மற்றும் சமூகத்திற்கு முன்னாள் மாணவர்கள் ஆற்றிய பங்களிப்புகளை அங்கீகரிப்பதற்கு சிறப்பு முக்கியத்துவம் அளிக்கப்படும் என கூறினர். 3 நாட்கள் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்களை அங்கீகரித்தல், விருதுகள் மற்றும் அறிவு பகிர்வு அமர்வுகள் தவிர குழு விவாதங்கள், கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற உள்ளதாக தெரிவித்தனர்.